எல்லா சித்தர் பாட்டிலையும் இந்த அங்குலம் கணக்கை தான் பேசுகிறாங்க. அதாவது நம்ம உள்ளிழுக்கும் போது எட்டு அங்குலம் உள்ளே இழுக்கிறோம், வெளிவிடும் பொழுது பன்னிரெண்டு அங்குலம் வெளியே விடுறோம்.
ஓ சரி சரி.
அப்போது இந்த நாலு அங்குலம் எக்ஸ்ட்ரா எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம மூச்சு உள்ளே இழுக்க மூ இழுக்கக்கூடிய மூச்சு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, வெளியே விடக்கூடிய மூச்சு வந்து வெப்பமாகவும் உள்ளே இழுக்கிறத விட கொஞ்சம் அதிகமான லென்த்து வந்து வெளியே விடுறோம்.
வெப்பமாக இருக்கு.
அப்போ இந்த நாலு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா இதற்கான ஒரு அற்புதமான விளக்கம் வந்து நம்ம குருநாதர் கொடுக்குறாங்க. நாலு வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க மெட்டபாலிக் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் உள்ளே போயிட்டுருக்கு. அதுக்கு எல்லாம் தலைவர் வந்து உள்ளே இருக்க அந்த உயிர், அந்த உயிரில் வந்து ஒரு வெப்பம் இருக்குது. உயிர் வந்து ஒரு அனலாகவும் வெப்பம் நிலையோடு இருக்குது. அதில் இருந்து நாலு வெளியே போயிடுது.
என்ன?
அதுலேருந்து நாலு அங்குலம் வந்து உயிர்லேருந்து எடுத்துகிட்டு வருது.
ஓ ஓ சரி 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 சரி.
ஹீட் எங்கேருந்து வருது? வெப்பம் நம்ம உயிர்லேருந்து வருது.
நல்லா இருக்கு, நல்லா.
இது வந்து வேற எந்த நூல் எதுலையுமே இல்லை. நான் மெய்வழிச்சாலை நூல்களை இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். அப்போ நாலு அங்குலம் வந்து உங்களோட உயிர்லேருந்து வருது. ஒவ்வொரு மூச்சுக்கும் நாலு அங்குலத்தை எடுத்து எடுத்து வெளியே போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ வந்து மரணம் வந்து ஒரு நாளில் நிகழ்கிற நிகழ்வா அல்லது ஒவ்வொரு மூச்சுலையும் நிகழுது. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாலு நாலு அங்குலமாக ஒவ்வொரு மூச்சுக்கும் விரயமாகிட்டே இருக்கு. இதை தான் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நாலு அங்குலத்தை விரயம் பண்ணாமல் இதை வந்து சேகரிக்கக்கூடிய கணக்கு உனக்கு தெரியணுன்றாங்க. அப்போ திருமந்திரத்தில் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து அந்த மூச்சை இது பண்ணக்கூடிய டெக்னிக் உனக்கு தெரிஞ்சால் யமனை வந்து எட்டி உதைக்கலாம் அப்படின்னு பாடல் இருக்குது. ஔவை பிராட்டியார் வந்து இந்த மூச்சை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, அல்ல மூச்சை நீ வந்து உனக்கு லாவகமாக நடத்த தெரிஞ்சுது அப்படின்னா யமன் உன் பக்கத்தில் வரமாட்டான் அப்படின்றாங்க. அப்போ இந்த கணக்கை நீட்டித்து தான் இவங்க வந்து என்னது பண்ணியிருக்காங்க, ஆயுட்காலத்தை நீட்டியிருக்காங்க. இப்போ ஆயுட்காலம் வந்து நம்ம பார்க்குறோம், நூற்றி இருபது வயது வரை இருக்கவங்க இருக்காங்க. சித்தர்கள் பெருமக்கள்லாம் நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூறுக்கு மேலே. இந்த கணக்கு எல்லாமே மூச்சு காற்றை வச்சு தான் இந்த கணக்கு எல்லாமே வருது. இதில் நம்ம முதல்ல பார்த்தது வந்து மூச்சினுடைய ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ மூச்சு விடுறது. இப்போ பார்க்குறது வந்து அங்குலக்கணக்கு. இந்த அங்குலக்கணக்கில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்ம இருக்கும் பொழுது தான் இந்த அங்குலம் பன்னிரெண்டு, நம்ம வந்து எட்டு உள்ளே இழுத்து பன்னிரெண்டு வெளியே விட்டு நாலை வந்து வேஸ்ட் பண்ணுறோன்றது நம்ம நார்மலாக இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அங்குல கணக்கு. இதே அங்குல கணக்கு ஏதாவது ஒரு வேலை கொஞ்சம் பரபரப்பாக ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா உள்ளிழுக்கக்கூடியது பத்து, வெளியே விடக்கூடியது இருபது. அப்போ பத்தங்குலம் வீணாகுது. நார்மலாக நாலு அங்குலம், பரபரப்பாக வேலை பார்க்கும்போது பத்தங்குலம் வீணாகுது. இதே இது கோவமாக சண்டை போடுறோம், கோவமாக ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம மூச்சு எவ்வளோ வேகமாக எவ்வளோ லென்த்து உள்ளே இழுக்கிறோம், அப்போ வர்றது அதை விட ஃபோர்ஸாக வெளியே வருது. அப்போ பன்னெண்டு அங்குலம் உள்ளே இழுக்கிறோம், இருபத்தி நாலு அங்குலம் வெளியே விடுறோம், பன்னெண்டு அங்குலம் வீணாகுது.